இப்ப எல்லாருமே வந்துட்டு ஒரு இதுக்கு போயிட்டானுங்க. நேத்து என்றா நான் டிக்கெட் ஃபினால ஜெயிக்கணும், டிக்கெட் ஃபினால ஜெயிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ரொம்ப கான்பிடென்டா இருந்தானுங்க. ஓகேங்களா? ஃபேமிலி வந்தது போதும் நான் டிக்கெட் ஃபினால ஜெயிச்சே ஆகணும், அதுக்கு போராடணும். Deepak ல இருந்து, முத்துல இருந்து, நம்ம அருண்ல இருந்து, அதுக்கப்புறம் ரயன்ல இருந்து, Jackqulin எல்லாருமே வந்துட்டு டிக்கெட் ஃபினால எடுத்து ஆகணும், எடுத்து ஆகணும். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஹாஸ்பிட்டலுக்குலாம் இந்த மாதிரி டாக்டர் எல்லாம் வர வச்சு ஏதோ டேப்லெட் கிப்லெட் ஏதாச்சும் போட்டு, Deepak லாம் வந்து சொல்றாப்ல டேப்லெட் கிப்லெட் ஏதாச்சும் போட்டு வந்துட்டு தரமா வந்துட்டு இறக்கி விட்டணும், டிக்கெட் ஃபினால கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதெல்லாம் மறந்துட்டாங்க. ஓகேங்களா? இப்ப பணப்பெட்டி போயிட்டாங்க. அடுத்த வாரத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரம் போயிட்டானுங்க. ஏன்னா பணம் பெட்டி யாருப்பா எடுக்கிறதா, எவ்வளவு வந்தா எடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கன்க்ளூஷன் வந்துட்டு போட்டுட்டு இருக்கானுங்க. பணப்பெட்டி வந்துட்டு நீங்க எவ்வளவு எடுக்கிறீங்க, எவ்வளவு இருந்தா எடுப்பீங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ஒரு இது வந்துட்டு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. இதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம Muthu and Jacqueline and Deepak 3 பேரும் பேசுறானுங்க. என்ன பேசுறாங்க பாத்தீங்கன்னா, யார் தான் அந்த பணப்பெட்டி எடுப்பா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி, Pavithra, அருண், Deepak நீங்களா எடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இதுல வந்துட்டு அருண் வந்துட்டு வாய்ப்பே கிடையாது, இது பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு சுத்தமா வாய்ப்புங்கிறதே கிடையாது. மஞ்சரி வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு ஒண்ணு சொல்றாரு, மஞ்சரி வந்துட்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனா அவங்களுக்கு கான்பிடென்ட் உடஞ்சா மட்டும்தான் நான் டாப் 1 இல்லைன்னா டாப் 2 போயிட்டனாவே வந்துட்டு நான் எடுக்க மாட்டேன், ஆனா டாப் 2 போக மாட்டேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா நான் எடுக்கிற மைண்ட் செட்ல தான் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முத்து ஒரு இது வந்துட்டு சொல்றாரு. அண்ட் Deepak எடுப்பாங்களா என்னன்னு கேட்டப்ப வந்துட்டு நான் வந்துட்டு நான் எடுக்க மாட்டேன், என்னன்னா எனக்காண்டி நான் ஆடவே கிடையாது, எனக்காண்டி ஆடி இருந்தேன்னா நான் கிட்டத்தட்ட 2 வாரத்துல நான் போயிருப்பேன், நான் என் பிள்ளைங்களுக்காண்டி மட்டும்தான் நான் ஆடுறேன், என் பிள்ளைங்களுக்காண்டி மட்டும்தான் நான் வந்துட்டு இந்த ஒரு கேம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன், இல்லைன்னா நான் 2 வாரத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் 2 வாரத்திலேயே நான் போயிருப்பேன், 2-3 வாரத்திலேயே நான் கண்டிப்பா போயிருப்பேன் எனக்குன்னு ஆடி இருந்தா. என் பிள்ளைங்களுக்கு ஆடும்போது தான் எனக்கு வந்துட்டு ரொம்ப எனர்ஜெட்டிக்கா வந்துட்டு நான் ஆடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் வந்து சொல்றாரு. அண்ட் ஜாக்லின் வந்துட்டு இதுல வந்துட்டு எடுப்பாங்களா அப்படிங்கிற போது வந்துட்டு முத்து வந்துட்டு 2 பேருமே ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் இருக்குங்க ஜாக்லினுக்கும் முத்துக்கும். ஏன்னா இவர் சொல்றதை இவர் அப்செட் பண்ணிக்கிறாரு, அவர் சொல்றதை அவரு அப்செட் பண்ணிக்கிறாரு, இதுல ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அண்ட் இந்த ஒரு ஜாக்லினுக்கும் முத்துக்கும் அந்த காம்போ வந்து நல்லா தான் இருக்குது, ஒரு வம்புழுக்கிறதா இருக்குது இந்த மாதிரி. ஆனா இவங்க வந்துட்டு ஓப்பனா சொல்ல மாட்டேறானுங்க. இப்ப கூட பாத்தீங்களா Deepak வந்து ஒரு மேட்டர் சொன்னாரு, ஆனா ஜாக்லின் வந்துட்டு அதோட மேட்டர் வந்துட்டு நான் எனக்கு தெரியும் ஆனா நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்றாங்க. அதுக்கு வந்து முத்து வந்துட்டு எனக்கு தெரியும் ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்துட்டு கேட்கும்போது எனக்குன்னு ஒரு வே இருக்கு, எனக்குன்னு ஒரு அந்த ஒரு வேல போயிட்டு இருக்கேன், அதை மீறினாதான் நான் வந்துட்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி முத்து வந்துட்டு சொல்றாரு. ஆனால் அதுக்கு ஜாக்லின் வந்துட்டு நீ என்ன வே, எந்த வேல வந்துட்டு கடந்தா இந்த இது நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மேட்டர் வந்துட்டு சொல்றாங்க. எந்த வே என்னடாலே ஒழுங்கா சொல்லுங்கடா, இல்ல புரியல இவனுங்க வந்துட்டு பேசு ஒரு ஓரளவுக்கு வந்துட்டு ஒழுங்கா சொன்னா பரவாயில்ல, இவங்க வந்துட்டு அப்படியே வழட்டிக்கிட்டே இருக்கானுங்க. என்னதான் சொல்லுவானுங்க, ஏதாவது சொல்லுவானுங்க சொல்லுவானுங்க பார்த்தா சொல்லவே மாட்டேங்கிறானுங்க. அண்ட் எனக்கே காண்டாயிடுச்சு, எனக்கு டேய் என்னடா இல்ல அங்க இருந்து நம்மளுக்கே இங்க வெளியில இருந்து பார்க்கும்போது ரொம்ப குழப்பமா இருக்கு. அங்க உள்ளுக்குள்ள இருக்க Deepak அந்த ஒரு பிளேயருக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி குழப்பி விட்டு போயிட்டானுங்க, மக்களே வந்து குழப்பி விட்டு போயிட்டாங்க 2 பேரும் சேர்ந்து. அண்ட் இதான் வந்துட்டு இப்போதைக்கு லைவ்ல வந்துட்டு போயிட்டு இருக்குது. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி காம்போ எப்படி இருக்குங்கிறத, ஜாக்லின் முத்து காம்போ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.